வள்ளியம்மா ரொம்ப சூடாக தான் இருப்பாங்க, நெருப்பு மாதிரி இருப்பாங்க. உடனே மூத்திரத்தை விட்டு அணைச்சு விடு. ஏன் கொட்டை இழைச்சி போச்சு, ரொம்ப அடி வாங்கி போயிடுச்சு கொட்டை. அது பத்து பத்தரை மணி ஒரு கொட்டை மாத்திக்க வேண்டாம் உனக்கு. என்ன நான் நான் சொல்றத கேளு. இங்க பாருங்க, அந்த வள்ளியம்மா அப்படியே நிமித்திக்கிட்டு வர்றோம், உடனே உன் இதை எடுத்து நீட்டிரு, அது உள்ள போயிடும்.
இதுதான் சென்னையில இருந்து கூட்டு வந்தேன்.
உனக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்துன்னு வச்சுக்க, தம்பிக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்துனா முதல்ல என்னைய கூப்பிடு, நான் வர்றேன்.
தங்கச்சி. ஆமா, உனக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா என்னை கூப்பிடு, நான் வந்துடுறேன். போயிட்டு வரட்டுமா?
ஏன் ஏன் எதுக்கு அவனுக்கு ஆபத்து வரப்போகுது?
டாடா பாய். தங்கச்சிக்கு ஆ ஏதாச்சும் ஆபத்தா இருந்தா வச்சிருக்கிறாரு மனுஷன்.
ஆ என்ன ஆபத்து வரப்போகுது? நான் தான் சொல்றேன், இந்த இடத்துல எங்க அண்ணன் நிமிந்து ஏறி அடிக்கிறாரா இல்லையான்னு பாரு.
ஆ நீ நல்ல
உங்க தங்கச்சி கத்தி கதறிட்டு உள்ள வரப்போகுது.
சரி சரி, பாப்போம் பாப்போம்.
உனக்கு எது பெருசா இருக்கோ இல்லையோ, ஆனா இது பெருசா இருக்கு. அந்த அம்பு அம்பு நானும் எத்தனையோ பேர் வர பார்த்தேன், ஆனா இவ்வளவு பெரிய அம்பு வேணும்னு பார்த்ததே இல்லை.
யோ, ஒரு ஐம்பது ரூபா காசு கொடு, மொத்தமாக வாங்கிக்கலாம்.
மொத்தமா வாங்கிக்கலாம்.
இப்போ இல்லை.
இப்ப இல்ல இல்லையா,
அட ஒரு காசை போய் குடியா. அட போயாங்கிட்டு நீ எல்லாம் நல்ல மனுஷன் வந்தேன்.
மொத்தமா வாங்கிக்கலாயா?
நான் கொண்டாந்து விட்டுட்டு போறேனே, ஒரு காஜா பீடி கூட உன்னால கொடுக்க முடியாது. போய் என் தங்கச்சி நெருப்பு மாதிரி நீ தண்ணியை ஊற்றி அணைச்சிருச்சு.
எப்படி எரியுதுன்னு பார்க்கலாம்.
ஆ போ தங்கச்சி, பக்கத்துல மட்டும் விட்டுறக்கூடாது. ஆமா பாத்துக்க. போயா.
வருகை வருவரே வருகை. பக்தாத ஜீவனை வளர்ந்தவரை நாட்டிற்கு முதன்மையாக வந்திருக்கும் என்ன நினைத்தவரே வருக. ஜன்மகனாக இருந்தால் மான்மகனாக இருந்தாலும் முன்பின் அறியாதவராக இருந்தால் வேண்டாதவராக இருந்தால் வீடு தேடி வந்தவர்களை வாருங்கள் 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 வரவேற்பது குறிஞ்சி நாட்டின் குல பண்பாடு. வாருங்கள் என்று வரவேற்பு கொடுத்திருக்கிற வந்தவரத்தை எடுத்துக் கூறுங்கள் ஐயா.
வனம் நாடி வந்தேனை வரவேற்று வந்த காத்து கேட்ட வழிநாயகமே, நீ வாழ்க. நான் யார், எங்கிருந்து வருகிறேன், எதற்காக வருகிறேன் தெல்ல தெளிவாக கூறுகிறேன், கவனமாக கேளுங்கள். காவிய புகழ் கொண்ட கழுகுமாமலைக்கு சொந்தக்காரன். என் பேர் சந்தோஷ குமாரவன். தந்தை பேர் விருத்தபடுவன், தாயின் பேர் விருதாம்பிகை உடச்சி. எனக்கு ஒரு தாய்மாமன் இருக்கிறார். அம்மாமன் கார்மேக வல்லன். எனக்காக இரண்டு பெண்மான் குட்டிகள் உருவாக்கி பரிசாக அளித்தார். அதில் மூத்த குட்டியானது நான் ஏற்ற பல திறமைக்கு மணமகன் பரிசாக அளித்தார். பெற்றுக்கொண்டேன். இந்த பாருங்க, இந்த மூத்த குட்டியை பிடிச்ச எனக்கு இந்த சின்ன குட்டியை பிடிக்க ஆசை. அதனால ஓடோடி வந்தேன். குட்டியை பார்த்தேன். குட்டி என்னை பார்த்தது. ஏனோ தெரியவில்லை, ஓட முயன்றது. ஓடிய ஒன்றை பிடிக்கலாம் என்று எண்ணினேன். தங்கள் அண்ணன் தடுத்து நிறுத்தினார். ஏன் எதற்கென்று வினவினேன். இடத்திற்கு தலைவியாக தாங்கள் இருப்பதாகவும் தங்களிடத்தை எடுத்துக் கூறினார். மானை பிடிக்க வழி வெங்கடேசன் என்று கூறினார். அதனால காவலுக்கு கட்டுப்பட்டு நிற்கிறேன். சம்மதம் கொடுத்தா பிடிச்சிட்டு போவேன், சம்மதம் கொடுக்கானாலும் பிடிக்கத்தான் போறேன். அதனால மானோட பெருமை சொல்றேன், கவனமாக கேளுங்கள். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் உரியர் பிறர்க்கு, தெய்வத்தால் ஆகாதெனின் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். அன்றே பாடி வைத்த காவியம் ஆசையோடு நான் வரைந்த ஓவியம். அன்றே பாடி வைத்த காவியம் ஆசையோடு நான் வரைந்த ஓவியம். அந்த கன்னிமானை உள்ளம் என்னும் வேளை, அந்த கன்னிமானை உள்ளம் என்னும் வேளை, என் உயிரோடு தமிழாக ஆன அன்றே பாடி வைத்த காவியம் ஆசையோடு நான் வரைந்த ஓவியம். காளமேகம் கண்டது ஒரு மானம்மா, கம்பராமாயணம் கண்டது ஒரு மானம்மா. காளமேகம் கண்டது ஒரு மானம்மா, கம்பராமாயணம் கண்டது ஒரு மானம்மா. ஒன்று தமிழானது ஒன்று தவறானது, ஒன்று தமிழானது ஒன்று தவறானது, இந்த வானாக இதிகாசம் உருவானது. அன்றே பாடி வைத்த காவியம் ஆசையோடு நான் வரைந்த ஓவியம். கங்கை கொண்ட சங்கரனை பாரம்மா, அவன் கைபிடித்த மானை தந்ததாரம்மா. கங்கை கொண்ட சங்கரனை பாரம்மா, அவன் கைபிடித்த மானை தந்ததாரம்மா. புவி நிலையானது பொன் விளையாதது, புவி நிலையானது பொன் விளையாதது, அது முன்னோர்கள் பின்னாலே வழி வந்தமான். அன்றே பாடி வைத்த காவியம் ஆசையோடு நான் வரைந்த ஓவியம். வில்லெடுத்து வேட்டையாடும் என் குலம், தமிழ் சொல்லெடுத்து பாடும் ராஜ மன்னையா. வில்லெடுத்து வேட்டையாடும் என் குலம், தமிழ் சொல்லெடுத்து பாடும் ராஜ மன்னையா. அன்பு நிலையானது அல்ல குறையாதது, அன்பு நிலையானது அல்ல குறையாதது, அது என்னாலும் என் வாழ்வும் சிறப்பாகுது. அன்றே பாடி வைத்த காவியம் ஆசையோடு நான் வரைந்த ஓவியம். அந்த கன்னி மாலையில் உள்ளம் என்னும் வேலை, அந்த கன்னி மாலையில் உள்ளம் என்னும் வேலை, என் உயிரோடு தமிழாக ஆனதே. அன்றே பாடி வைத்த காவியம் ஆசையோடு நான் வரைந்த ஓவியம். ஓங்கியது ஓங்காரமாய் தாமரை விழுத்தி காட்டி தாமரை இழுத்து மாட்டி ஐம்பது சுக்கானை பாங்கானம் பாங்கவனம் பாய்மரட்டு சுற்றுகின்ற வனம் சித்த அகங்காரத்தை கைகரா திருக்கி தஞ்சவான் என்ற வெள்ளத்தில் வந்த வள்ளி மானே இவ்வழியாக ஒரு புள்ளிமான் வர கண்டதுண்டோ? குறிப்பறிந்த தன்மை குதிரை மக்களுக்கு உண்டு என்பதை யாம் அறிவோம். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அப்படியே உங்களுக்கு புரியலையா? கம்பனுக்கு எதிரான கால் எழுத்தை தலையெழுத்தாக கொண்டது என்மான். அப்படியே உங்களுக்கு புரியலைன்னா ஆறு ஒரு எழுத்தை ஆறு எழுத்தை ஓர் எழுத்தாக உதவித்த பெருமான் உங்க குல குலக்கடவுள் முருகப்பெருமான். அந்த ஆறு எழுத்துல ஈரெழுத்தை தலையெழுத்தாக கொண்டது என்பான். அப்படியே உங்களுக்கு புரியல, என் தலையெழுத்து தான், என்னை விட்டுருங்கன்னா விட மாட்டேன். ஏன்னா காலை சுத்துற பாம்பு கொத்தாமலோ கடிக்காமலோ போகாது. அது மாதிரி பாலை கண்ட பூனை கொட்டாமலோ பிடிக்காமலோ போகாது. அதே மாதிரி நீங்க எனக்கு ஏண்ட மாட்டிருக்கிறீங்க, விட்டுருவனா? மயிலே மயிலனா இறங்கி போடுமா? ஆ மயிலே மயிலனா இறங்கி போடுமா? அப்புறம் காலை வச்சுக்கிட்டு வெடுக்கு வெடுக்குன்னு தான் பிடுங்கணும்.
ராஜபாட்டை கூட்டு வர சொன்னா எல்லாம் அந்த புடுங்குறாங்க வெடுக்கு வெடுக்குன்னு. அதுக்கு ஆள் கூட்டு வந்திருக்காரு அமைப்பாளர்.
ஆ.
ம் நல்ல பேச்சு, தெளிவான பேச்சு, திறமையான பேச்சு. இந்த பேச்சு இல்லைன்னு வச்சுங்களேன், ஒரு சேதிக்கு சொல்லுவாங்க, வாய் இல்லைன்னா உங்களெல்லாம் நாய் கொண்டு போயிடும்.
ஆ. ஆமா.
ஆமா, அந்த கதை தான். அதனால கழுகுமாமலைக்கு சொந்தக்காரன் உங்களுக்கு உங்களுடைய தாய்மாமனை ரெண்டு குட்டிகளை பரிசாக கொடுத்தாரு அப்படின்னு ரொம்ப விவரமா ரத்தன சுருக்கமாக சொன்னீங்க. ஒரு குட்டியா.
ஆமா.